பாரிய தகவல் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக சர்வதேச அளவில் வங்கிகள், விமான சேவைகள் ஊடாக நிறுவனங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இதன் காரணமாக ஆஸ்திரேலியாவே பெரும் பாதிப்பை எதிர்கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. லண்டனின் பங்குச்சந்தை பாதிக்கப்பட்டுள்ள அதேவேளை அமெரிக்காவின் அலாஸ்கா மாநிலத்தில் அவசர சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. அதே சமயம் ஆஸ்திரேலியாவில் விமான சேவைகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளன. மேலும் வணிக வளாகங்களில் சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. கணனிகள் செயல் இழந்துள்ளதால் ஊடக நிறுவனங்கள் பெரும் நெருக்கடியை எதிர்கொண்டுள்ளன. செயல் இழப்பிற்கான காரணம் சரியாக தெரியவராத போதிலும் பாதிக்கப்பட்ட பலர் மைக்ரோசாப்டின் இயக்க முறைமைகளே இதற்கு காரணம் என தெரிவித்துள்ளனர். மைக்ரோசாப்ட் 365இன் பல சேவைகள் செயலிகளை பாவனையாளர்கள் பயன்படுத்துவதை சிக்கல்கள் குறித்து ஆராய்ந்து வருகின்றோம் என அந்த நிறுவன அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். பெரும்பாலான சேவைகள் வழமைக்கு திரும்பிவிட்டன என அந்த நிறுவனத்தின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இந்த செயல் இழப்பிற்கு சர்வதேச சைபர் பாதுகாப்பு நிறுவனமாகிய கிரவுட் ஸ்ட்ரைக்கில் ஏற்பட்ட பிரச்சனையே காரணம் என தெரிவித்துள்ள ஆஸ்திரேலிய உள்துறை அமைச்சக பேச்சாளர் சைபர் தாக்குதல் இடம்பெற்றுள்ளமைக்கான அறிகுறிகள் எதுவும் இல்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார்.